இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இதுமாரி ஆட்டோமேட்டிக்காக எப்படி தண்ணி ஃப்ளோ ஆகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வாங்க செய்யலாம். This video sponsored by Buymote E-Shopping. Buymote E-Shopping app now available at Google Play and App Store. Please download it. Thank you. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னா, இதுமாரி ஆட்டோமேட்டிக்காக எப்படி வாட்டர் ஃப்ளோ ஆகிறது. நம்ம மீன் தொட்டிலெல்லாம் பார்த்துருப்போம். நம்ம வீட்டில் மீன் தொட்டி வாங்கி வச்சுருந்தா அதில் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருப்போம். அதே மாதிரி நம்ம செய்யலாம், வாங்க தேவையில்லை, நம்மளே செஞ்சு பார்க்கலாம். அதுக்கு வெறும் 4 வாட்டர் கேன் இருந்தால் போதும். சரிங்களா? எப்படி செய்கிறோம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பாருங்கள். பொறுமையாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அடுத்த வாட்டி நீங்களே செய்யலாம் பார்க்காமையே. எதுக்கு இதெல்லாம் பண்ணுறோம் அப்படிங்கிறத ஃபுல் வீடியோ பார்த்தா தான் உங்களுக்கு கரெக்டாக ஐடியா கிடைக்கும். கம் போட்டு ஒட்டிக்கலாம். இந்த பைப் மூலிமா தான் தண்ணி எடுக்க போகிறோம் மோட்ரு வச்சு. மோட்ரு பெரிய மோட்டர்லாம் நினைக்காதீங்க. இதுக்குன்னா 3 வோல்டேஜ் பம்ப் மோட்டருக்கு அது இருந்தாவே போதும். இல்லை கீழே கொட்ட போகிறோம், இல்லை உழுவாமல் இருக்கணும்ல, அதுக்காக கொட்டுறோம். தண்ணி விழுகிற ஃபோர்ஸில் விழுந்துடக்கூடாதுல்ல, அதுக்காக. டிசைனுக்காக ஒரு மரம் வளர்ந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது டிசைனுக்காக வச்சுக்கிறோம். இதில் கீழே விழுகக்கூடாது, அதுக்காக ஒட்டிடுறோம். சுற்றி கொழுமான் கல் போடுறோம். 3 volt mini water pump, அது கடையிலே கிடைக்கும், எலக்ட்ரிக்கல் கடையிலே, அதை வாங்கிக்கிங்க.
தண்ணி ஊற்றிடலாம் ஃபுல்லாக. 12 வோல்ட் அடாப்டர் வாங்கிக்கிங்க கனெக்ட் பண்ணுறதுக்கு. 3 வோல்ட் மினிமம் பம்பில் ஒரு ரெண்டு வந்து நம்ம பைப்பில் கனெக்ட் பண்ணியாச்சு. இப்போ சுவிட்ச் ஆன் பண்ணியாச்சு. இப்போ பாருங்கள், தண்ணி ஏறுது. இப்போது இன்னொரு பாட்டில் ஊற்ற போகுது. அவ்வளோதாங்க, ஈஸியாக செஞ்சாச்சு. இதே மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்து. Thank you.